அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம 6th தமிழில் டேர்ம் 1ல் Iyal-1 first lesson பார்க்க போகிறோம். இன்பத்தமிழ் லெசன் பேர். இந்த நுழையும் முன் அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்களே, அது எல்லா லெசன்லையுமே தமிழ் படிக்கிறவங்க எக்ஸாமுக்கு tnpsc இல்லை எஸ்ஐ இல்லை எந்த எக்ஸாம் படிக்கிறவங்கனாலும் இதிலே ஏதாவது ஒரு சில பாயிண்ட் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் வாசிச்சிருங்க, அப்போ தான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? நமது தாய்மொழி ஆகிய தமிழை தமிழ் இலக்கியங்கள் போற்றுகின்றன. தமிழ் வணக்கம் தற்கால இலக்கிய மரபாகிவிட்டது. இப்போ இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்கணுன்னா தற்கால இலக்கிய மரபாக எது ஆகிவிட்டதுன்னு கேட்டு கீழே ஆப்ஷனில் தமிழ் வணக்கம், தமிழ் வாழ்த்து பாடல் அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வாசிச்சிருந்தீங்கன்னா தான் தெரியும் என்னன்ட்டு. அந்த மாதிரி சொல்ல வரேன் நான். ஸோ பாரதிதாசன் தமிழை பல்வாறாக போற்றிருக்கிறார். கண்ணே மணியே என்று குழந்தையாக கொஞ்சுவதும் உண்டு. அதே போல் அவர் நம் செந்தமிழுக்கு பெயர்கள் பல சூட்டி மகிழ்வதை காண்போம்னு கொடுத்துருக்காங்க. கீழே அந்த பாடல் இருக்குது, நீங்கள் ஒரு தடவை வாசிச்சு விட்டுக்கோங்க. நான் இது எப்படி ஈஸியாக கொஸ்டின் இதுலேருந்து வர கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறது, இதுக்கு ஷார்ட்கட் எப்படின்றத மட்டும் நான் கீழே சொல்லிடுறேன். சொல்லும் பொருளும் அதே அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. நிருமித்தனா உருவாக்கிய, இங்கே இருக்குது பாருங்கள் மேலே. தமிழுக்கு மனம் என்று பெயர் என்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர், அதாவது வாழ்வுக்கு உருவாக்கிய ஊர். அவர் அர்த்தத்தை அந்த லைனோட சேர்த்து வாசிக்கிறப்போ இன்னொரு ஈஸியாக அவங்களுக்கு மனப்பாடம் ஆகும். தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நேர், விளைவுக்கு பதிலாக வளர்ச்சி நாங்கள் போட்டு பாருங்களேன், எங்கள் சமூக வளர்ச்சிக்கு நீர். இப்படி சிங் பண்ணுறப்போ சொல்லும் பொருளும் உங்களுக்கு ஈஸியாக மனப்பாடம் ஆயிரும். சமூகம்னா மக்கள் குழு, அசதினா சோர்வு. அப்புறம் பாடலின் பொருள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டை சொல்ல போகிறேன். சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு எனக்கு ஒன்ஸ் நான் இது மாதிரி வீடியோ பார்த்து மனப்பாடம் பண்ணிட்டேன்னா போதும் அப்படின்னு இருக்கிறவங்க வீடியோ மட்டும் பார்த்துக்கோங்க. இல்லை எனக்கு ஷார்ட்கட்லாம் எழுதி வச்சா தான் யூஸ் ஆகும்னா தனியாக ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ரெகுலராக வீடியோஸ் வரும் நம்ம சேனலில். இப்போ தமிழுக்கு அமுது என்று பெயர், இன்பம் தரும் அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது. இது ஒன்று. அதுக்கடுத்து தமிழுக்கு நிலவென்று பெயர், இன்ப தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. இப்போ ஒரு வளர்ச்சி அப்படின்னா இதுக்கு ஷார்ட்கட் என்ன ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, ஒரு வரப்பில் ஒரு நெல் வளரணும் அப்படின்னா அதுக்கு நீர் முக்கியம். அந்த மாதிரி எங்கள் சமூகமும் வளரணும்னா சமூக வளர்ச்சிக்கு தமிழ் வந்து எங்களுக்கு நீர் போன்றது. ஸோ வளர்ச்சினா நீர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு எக்ஸாம்பிளாக வயல்வெளி ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழுக்கு மனம் என்ற பெயர், அது எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊர் அப்படின்னோடனே வாழ்வுக்கு ஒரு ஊர் வேணும் எல்லாத்துக்குமே அப்படின்றப்போ வாழ்வு அப்படின்னு வந்தாலே ஒரு ஊர் இருந்தால் தான் வாழ்வு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைனா வட சென்னையில் ஒரு டைலாக் வரும்ல, எங்கே போனாலும் திருப்பி வரதுக்கு நமக்கு ஒரு ஊர் இருக்குன்றதுனால தான் நான் தைரியமாக இருக்கும் அப்படின்னு தனுஷ் டைலாக் சொல்லுவாப்புல. அப்படின்னால வாழ்வுக்கு ஊர் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. இளமைக்கு பால் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஷார்ட்கட் என்னென்னா, இப்போ வயசாயிடுச்சுன்னா சுகர் பிபி அப்படின்னு வந்துச்சுன்னா காஃபி டீ எதுவுமே குடிக்கக்கூடாது. ஸோ இளமையில் இருக்கிறப்பமே குடிச்சிக்கோங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இளமைக்கு பால் போன்றது. புலவர்களுக்கு வேல் போன்றது. இப்போ இதுக்கு வந்து ஒரு பழமொழி ஞாபகம் வச்சுக்கோங்க. கத்தியின் முனையை விட பேனா முனை கூர்மையானது அப்படிம்பாங்களே. ஸோ புலவர்களோட அந்த ஒரு எழுதுகோள் வந்து வேலை போன்ற கருவியாகும், அதாவது வேல் போன்ற கருவியாகும்ன்றது ஷார்ட்கட்டு. தமிழ் எங்கள் உயர்வுக்கு எல்லையாகிய வானம் போன்றது.
உயர்வு அப்படின்னாலே கீழேருந்து மேலே போகிறது தான் உயர்வு. அப்படின்றப்போ மேலே என்ன இருக்குது? வானம். அப்போ உயர்வு அப்படின்னா வானம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்பத் தமிழங்கள் சோர்வை நீக்கி ஒளிரை செய்யும் தேன் போன்றது. இப்போ ரொம்ப சோர்வாக இருக்கணும், டக்குன்னு ஒரு இனிப்பு சாப்பிட்டோம்னா டக்குன்னு ஒரு புத்துணர்ச்சி வரும்ல. இப்போ சோர்வை நீக்கிறதுக்கு தேன் போன்றது. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றது. அறிவு அப்படின்றது இப்போ மூளை ஞாபகம் வச்சுக்கோ ஷார்ட்கட்டு. தோள்பட்டைக்கு மேலே தானே மூளை இருக்குது. அப்போ தோல் அப்படின்னு வந்தால் அதுக்கு மேலே என்ன இருக்குது? அறிவு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றது. தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் போன்றது. அந்த இதுக்கு கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள். ஒரு வைரம் அப்படின்றது வந்து ஒரு நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஒரு இது, ஒரு ரிசோர்ஸ் அப்படின்றப்போ அது வந்து கவிதையும் அப்படி தான் நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ரிசோர்ஸ். ரெண்டையும் கம்பேர் பண்ணிக்கிட்டோம்னா கவிதைக்கு வாள் போன்றது. ஸோ இது நான் ஒன்று ஒன்றா அப்படியே உங்களுக்கு கேட்குறேன், உங்களுக்கு ஞாபகம் வருதான்னு பாருங்கள். சமூக விளைவுக்கு நீர், வாழ்வுக்கு ஊர், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல், உயர்வுக்கு வான், அசதிக்கு சுடர்த்தந்த தேன், அறிவுக்கு தோல், கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள். நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் ஷார்ட்கட் எப்படின்னு சொல்லி. நீங்கள் புக்கு வச்சுருந்தீங்கன்னா புக்கில் சைடில் எழுதிக்கோங்க. அடுத்து படிக்கிறப்போ டக்கு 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 டக்குன்னு நம்ம படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இல்லை ஒரு நோட்டு போட்டு இந்த லெசனில் இதுக்கு இந்த இதுதான் ஷார்ட்கட் அப்படின்றத எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் படிக்கிறப்போ ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அடுத்து நூல்வழி பார்ப்போம். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இவர் இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். பாரதியார் அவர்கள் மீது கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிருக்காரு தன்னோட பெயரை. இதில் வந்து தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த 4 இது கொடுத்துருக்காங்களா? பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. இதை அப்படியே வச்சு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பெண் கல்வி கற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பகுத்தறிவு வளரும். பகுத்தறிவு வளர்ந்துருச்சுன்னா பொதுவாக இருக்கிற எல்லா பிரச்சனைகள்லையுமே தலையிட்டு அதை தீர்த்து வைக்கிறதுக்கான ஒரு தைரியம் வரும். அப்படி பொதுவாக இருக்கிற ஒரு பிரச்சனை கைம்பெண் மறுமணம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பெண் கல்வி, ஒரு பெண் கல்வி கற்கிறாங்க. அப்படி கல்வி கற்றுக்கிட்டதுக்கப்புறம் பகுத்தறிவு வளருது அவங்களுக்கு. பகுத்தறிவு வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம இனிமேல் பொது பிரச்சனையிலே தலையிடணும்னு சொல்லி தலையிட்டு அதை சால்வ் பண்ணி நல்ல முடிவு கொண்டு வரணும்னு சொல்லி கைம்பெண் மறுமணத்தில் தலையிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார். எனவே இவர் புரட்சி கவி என போற்றப்படுகிறார். இந்த கருத்துக்கள் எல்லாமே புரட்சிகரமான கருத்துக்கள்னால இவர் புரட்சி கவின்னு போற்றப்படுறாரு. இவர் பாவேந்தர் என்றும் சிறப்பிக்கப்படுகிறார். ஸோ இவர் இயற்பெயர், அதாவது இவர் பெயர் பாரதிதாசன், இயற்பெயர் சுப்புரத்தினம். சிறப்பு பெயர் அப்படின்னு எடுத்தோம்னா புரட்சி கவியும் சிறப்பு பெயர், பாவேந்தரும் சிறப்பு பெயர், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்பாடல் வந்து பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் என்ற தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. அதாவது இந்த பாடல் வந்து பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்னு ஒரு நூல் இருக்கான், அதில் தமிழ் அப்படின்ற தலைப்பு கீழே இருந்திருக்கு. அதை எடுத்து நமக்கு லெசனாக கொடுத்துருக்காங்க. அடுத்து இங்கே கீழே பாருங்கள். தமிழே உயிர் வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவமாய் உனக்கும் எனக்கும், அமிழ்தே உன்னை நினைக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும், தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் கசக்கும்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஷார்ட்கட் என்னென்னா, இந்த வணக்கம், உனக்கும் எனக்கும், புளிக்கும் கசக்கும், நினைக்கும் இனிக்கும் இனிக்கும், இந்த மாதிரி அந்த இம்மில் முடிகிற எல்லாமே வரப்போ அதை எழுதினவர் யாருன்றப்போ காசி ஆனந்தன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் இந்த இதுக்கான ஷார்ட்கட்டு. இதில் ஏதாவது ஒரு லைன் கொடுத்தாலும் நம்ம போட்டுடலாம். அந்த அமிழ்தே நீ இல்லை என்றால் அதை தவிர இது எல்லாமே இருக்கும் அப்படின்றப்போ இது காசி ஆனந்தன் அப்படின்னு போட்டுடலாம் ஈஸியாக. கீழே அடுத்து ஒன் வேர்டுக்கான ஆன்சர் பார்ப்போம். லெசன் படிக்கிறப்பமே அதோட ஒன் வேர்டையும் 6த்துலேருந்து 8th வரையும் இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லை 7th வரையும் இருக்கும்னு நினைக்கிறேன். லெசனுக்கு அடுத்தடுத்து ஒன் வேர்டு அடுத்தடுத்து நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா அப்படியே ஒரு புக்கே முடிச்ச ஃபீல் வந்துடும் நம்ம புக்கை முடிக்கிறப்போ. ஃபஸ்ட்டு என்ன, ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் அமைய வேண்டும். சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்களுக்கு அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று, இதை சேர்த்தெழுத கிடைப்பது என்னது? ஆப்ஷன் ஆ, வா, நிலவென்று. தமிழ் எங்கள், தமிழ் கூட்டல் எங்கள், தமிழெங்கள். அமுதென்று பிரித்து எழுதுனா அமுது கூட்டல் என்று. அடுத்ததா செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். புதுசாக படிக்கிறவங்க இது என்ன இலக்கண குறிப்புன்னு வேணாலும் சேர்த்து சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இது பண்புத்தொகை, செம்மை கூட்டல் பயிர். கீழே மேட்ச் கொடுத்துருக்காங்க பாருங்கள். விளைவுக்கு, அறிவுக்கு, இளமைக்கு, புலவருக்கு. நான் சொன்ன ஷார்ட்கட் வச்சு ஞாபகப்படுத்தி பாருங்கள். விளைவு, பயிர் வளரணும்னா நீர் வேணும். தமிழ் வந்து சமூக விளைவுக்கு நீர் போன்றது. விளைவுக்கு நீர் போன்றது. அறிவு, அறிவுனாலே என்ன ஞாபகம் வந்துடணும்? அறிவுக்கு தோல் போன்றது. இளமை, இளமைன்னு ஷார்ட்கட்டு. வயசாகிடுச்சுன்னா நம்ம டீ காஃபிலாம் சுகர் இருந்தால் குடிக்க முடியாது. ஸோ இளமையிலே குடிச்சிக்கணும். பால் போன்றது. புலவருக்கு பேனா முனை கூர்மையானது. புலவரின் வேல் போன்றது. புலவரின் எழுதுகோள். உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஷார்ட்கட்டு. அப்கமிங்கில் அடுத்தடுத்த லெசனில் இன்னும் நிறைய ஷார்ட்கட்ஸ் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.